வணக்கம் கடல் காதலன். நானும் அப்பாவும் பண்ணூரில் தள்ளிட்டு வந்தோம். கானாங்கத்த மீன் பிடிக்கிற வலை. வலையை இறக்கி விட்டாச்சு. வலை ஸ்டார்டிங் போட்டல கொடி, தனிம கொடி, அது கரைபரமாக போயிட்டு போட்டை அலைய விட்டு வந்துட்டுருக்கோம். இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே காற்றுல அலைய விட்டு வந்துருக்கோம். கொடி தெரியுதுங்களா? அதான் சிக்னல் லைட். கொடிக்கு மேலே வரமாக இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனவுடனே இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி கொடிக்கிட்ட போயிடுவோம். வலை பத்துறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டே போட்லாம் கழுவி விட்டாச்சு. வலை இறக்கி விட்டோன்னா போட்டில் மண் இருக்கும். போட்டை க்ளீன் பண்ணிட்டோம். பொழுது விடிகிற நேரமாச்சு. வெள்ளாந்து ஓடுதுன்னு சொல்லுவோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் எத்தனை ஆகுது?
5:35.
5:35. இன்னும் ஒரு 5 நிமிஷம்
ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? அதான் நம்ம சிக்னல் லைட். கொடிக்கு மேலே போகிற மாதிரி பாஞ்சிட்டு போகிறோம். இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொடிக்கிட்ட போயிட்டு வலையை பற்ற ஆரம்பிச்சிருவோம். என்ன மீன் வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கரையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் மேலே இருக்கும். காற்று கோடை காற்று, வடகோடை காற்று, வடக்கு திசையிலேருந்து வருது காற்று. ஃபுல்லாக கரையே தெரியல, இருட்டாக இருக்குது. கரை திசை, கரையில் இருக்க லைட்டுங்கெல்லாம் தெரியல, கொஞ்சம் இருட்டாக இருக்குது. கோடை காற்றாக இருக்கும். கடல் காற்றாக இருந்தால் கரையில் இருக்க லைட்லாம் தெரியும், பில்டிங்லாம் தெரியும், வெளிச்சமாக இருக்கும். இப்போ கோடை காற்றுன்றதுனால ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? இது கிழக்கு திசை, இங்கே வெளிச்சமாக இருக்குது. அப்படியே நம்ம கரை பக்கம் காட்டுறோம் பாருங்கள், ஃபுல்லாக அங்கே இருட்டாக இருக்குது. நமக்கு மேலே போகிறோமா வலை விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஜூம் பண்ணி பார்க்கலாம். அப்பா ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கப்பா.
நம்ம கொடிக்கிட்ட போயிட்டு கொடியை பார்த்துட்டு வலை பார்த்த ஆரம்பிச்சிருவோம். என்ன மீன் வருதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிக்னல் லைட் ஆ போதும். நான் ஃபஸ்ட்டு துண்டு பற்றிட்டு இருக்கோம். காணாங்கத்த மீன் வந்துட்டு இருக்கு. கிட்ட போய் பார்க்கலாம். ரெண்டு பேர் தான் வலை தள்ளிட்டு வந்தோம், நானும் அப்பாவும். கொஞ்சம் மீன் தான் நான் பேத்தோம். வலை பத்தணும். இப்போ மேலே வழியில் இருக்கோ ரெண்டு பேருமே வலை பத்தணும், பேக்க முடியாது அதிகமாக. இப்போ பார்த்தீங்கன்னா வழியில் காணாங்கழுத்து மீன்.
நண்டு கல்
இந்த வலையில் பார்த்தீங்கன்னா காணாங்கழுத்து மீன், வரிப்பாறை மீன் நல்லா வரும். அதுக்கான வலை தான் இது. வலையில் கொஞ்சம் வேஸ்டேஜும் வருது. இந்த மாதிரி சங்கு முள் அந்த மாதிரி இந்த வேஸ்டேஜ் எல்லாம். சங்கரா மீன், காணாங்கழுத்து மீன் வந்துட்டு இருக்கு அப்பாக்கிட்ட. கொஞ்சம் சங்கரா மீன் வந்தது. இந்த சங்கரா மீன் கொஞ்சம் பெருசாக இருக்குது. காணாங்கழுத்து மீன் சைஸுக்கு இருக்குது. கொஞ்சம் இப்போ அப்பா வலை அப்பாக்கிட்ட போகலாம். சங்கரா மீனாப்பா?
பார்த்து
சங்கரா மீன் அப்படியே தண்ணியில் பார்த்தீங்கன்னா வரிப்பாறை மீன் வருது. வணக்கம். வரிப்பாறை. ஒருத்தரே வலையை பார்த்தோன்னா கஷ்டமாக இருக்கும் மேலே வழியில்.
மழை வந்துட்டு போட்டு
வலை இருந்துச்சாப்பா? இல்லை வருதா?
சிலோ
இன்னும் ஒரு துண்டு வலை இருக்குது. இந்த மூட்டை கிளம்பிடுச்சுன்னா மீன் வரதை பார்க்குறோம். காணாங்கழுத்து மீன். அந்த வலை இந்த துண்டு வந்துடுச்சு. இதெல்லாம் நம்ம கரை போய் தான் வலையிலேருந்து எடுக்கணும், பேக்கணும்.
மீன்கள் கொஞ்சம் இருக்குது. காணாங்கழுத்த மீனும் சங்கரா மீனும். ஃபஸ்ட்டு துண்டு வலையை பற்றிட்டோம். இந்த மூட்டை வலையில் வந்த மீன்கள் வலையிலையும் காணாங்கழுத்த மீன் இருக்குது. ஒரு 20 காணாங்கழுத்த மீன் இருக்குது. இப்போ போட்டு ஓடிடும்போது அப்பா பேத்துட்டு வருவார். இதெல்லாம் கொஞ்சம் பேத்த மீன். கண்டல் மீனும் காணாங்கழுத்த மீனும். ஓ இருப்பா இருப்பா வேண்டாமா. இது வந்து வலையில் ஒரு 10 காணாங்கழுத்த 10-15 மீன் கிட்டே இருக்குது. காணாங்கழுத்த மீனும் வரிப்பாரியும். இந்த வலையிலேருந்து போட்டு ஓடும் போது அப்பா பேப்பார், வலையிலேருந்து இருப்பார். ஓ அந்த வலையை விட இந்த வலை கொஞ்சம் பேத்தியான வலை, பேந்த வலை இது. அது பச்சிக்கிட்டி வலை. இதில் மீன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. இப்போ போட் வலையில் மீன் வந்துட்டு இருக்குது, பார்க்குறோம். காணாங்கழுத்த மீனும் வரிப்பாறை மீனும் வருது. சங்கரா மீன் வரதை பார்க்குறோம். இது சங்கரா மீன். இது காணாங்கழுத்தை. இந்த காணாங்கழுத்தை கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த வலையில் வந்தது கொஞ்சம் சின்ன காணாங்கழுத்தை. அதனால் இந்த வலையில் வந்து சின்ன காணாங்கழுத்தை மீன் கம்மியாக தான் வருது. இந்த காணாங்கழுத்தை கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசாக இருக்காப்புல. இது சங்கு முள். மீன் வரும்னு பார்த்தோம். வலையில் மீன்களும் வரும், ஆபத்தான பொருட்களும் வரும். ஃபஸ்ட்டு அந்த தும்பி கருந்தும்பிலாம் போச்சு. இது சங்குமுள், சேஃபாக நம்ம பேத்தரலாம். வேறு மீன்கள் வருமானு பார்க்குறோம். இன்னும் ஒரு துண்டு வலை தான் இருக்குது. ஜாயிண்ட் துண்டு வருது, கிளம்ப போகுது.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
இப்போ தான் ஒரு காணாங்கத்தை மீன் வந்தது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.